Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி clay tile with Kerala model roofing வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் தாங்க பார்த்து கால் பண்ணியிருந்தார். உங்கள் வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன், நம்ம வீட்டுக்கு வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்துட்டு வாஸ்து முறைப்படி எல்லாம் அளந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி ஃபீட்பேக் வெளியில் கேட்டுட்டு எப்படி என்னென்னு பார்த்துட்டு நாங்கள் யோசனை பண்ணிட்டு சொல்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கஸ்டமர்ஸ்க்கு வந்து பண்ணியிருக்கோம். இங்கே செய்யாறுலேயே நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த நம்பரையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு. மற்றபடி வெளியில் அவங்க வந்து விசாரிச்சு தான் நமக்கு வந்து வேலையை கொடுத்துருக்காங்க. இந்த நல்ல டீமாக நல்லா பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் கேட்டுட்டு இங்கே பண்ண கஸ்டமர்கிட்டையும் ஃபீட்பேக் கேட்டுட்டு தான் அந்த ஒர்க் வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த ஒர்க்கை எப்படி எடுத்தோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கோம், வாரண்ட்டி என்ன, இதில் நடந்த விஷயங்கள்லாம் என்ன, அடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, காஸ்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் பற்றி சொல்கிறேன். மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள Apollo MS square tube ISI pipe MS pipe வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா மெட்டீரியலுமே எல்லா ஸ்ட்ரக்சருமே அந்த பைப்பு தான். அடுத்தது மேலே தெரியுது இல்லைங்களா, இது வந்து ஒரு ஷீட்டுங்க. இது வந்து இரும்பு ஷீட்டு தான். பட் ஆனால் இது இரும்பு மெட்டீரியல் கிடையாது, மெக்னீசியம் கலந்த இரும்பு. மெக்னீசியம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஷீட்லையுமே நம்ம இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஷீட்டில் கிடையாது. இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது வந்து துரு பிடிக்காது மெக்னீசியம் அப்படிங்கிற மெட்டீரியல். ஸோ வந்து இந்த ஷீட் வந்து 25 வருஷத்துக்கு துரு பிடிக்காது, வித் கலர் போகாது அப்படிங்கிற வாரண்டியோட இந்த ரூஃபிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிளே டைல் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த கிளே டைல் பார்த்தீங்கன்னா 2 கிலோ வெயிட் வருங்க. 2 கிலோ வெயிட் வரும்னா அப்போ ஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கணும்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ 2 கிலோ வெயிட்டோடைய ஓடு என்ன, எந்த ஊர் ஓடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Karnataka Malur clay tile. So அந்த டைல் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருக்கோம். ஜாயின்ஸ்க்கெல்லாம் தார் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட் டிசைன்லாம் தாம்சன் பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ள இன்டீரியரில் ஒரு போர்டு ஒன்று அடிச்சிருப்போம். அது நீங்கள் வீடியோ கவர் பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம். அந்த போர்டு வெர்டிக்கலாக ஒரு போர்டு பண்ணியிருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் ஃபால் சீலிங்காக யூஸ் பண்ணுற ராம்கோ ஐசம் 8 mm திக்னஸ் இருக்கிற போர்டுங்க. ஸோ இந்த இவ்வளோ மெட்டீரியல் அவங்க வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த எட்ஜஸில் கீழே கொடுத்துருக்கும் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி மழை மேலே பெய்கிற வந்து மழை வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் கலெக்ட் ஆகும். கலெக்ட் ஆகி பார்த்தீங்கன்னா ரெடியூசர் வழியாக டிஸ்சார்ஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு ரூஃபிங் வந்து கேரளா மாடலில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா terms and conditions. Terms and condition பார்த்தீங்கன்னா இதில் சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, அடுத்து ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட்டு, இது நாலும் உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. சிவில் ஒர்க்னால் ஒன்றும் இல்லை, குழி எடுத்து காங்கிட்டு போகிறது, இந்த சிமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், போஸ்ட் நிறுத்துகிற மாடி இல்லைனாலும் அந்த கைப்பிடிச்சி வந்து காங்கிட்டு போட்டு தரது. ஸோ அந்த மாதிரி வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அடுத்து பெயிண்டிங் ஒர்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஓடு போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ ஓடு போட்டிருக்கோம் அப்படின்னா உள்ளே போடுற ஓட்டுக்கும் பைப்புக்கும் வந்து பெயிண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக ஒர்க் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப்பாக நடக்கும். முதல்ல வந்து வெல்டிங் ஒர்க் முடிச்சுட்டு ஓடு வச்சுட்டு வந்துடுவோம். அடுத்து நீங்கள் ஓட்டுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் பெயிண்ட் பண்ணிட்டு கால் பண்ணிங்கன்னா தான் அதுக்கப்புறம் இந்த ஷீட் மெட்டீரியல் மற்றதெல்லாம் அனுப்பிச்சி விடுவோம். அப்போ தான் அது வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக முடிக்க முடியுங்க.
அடுத்தது எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் கரண்ட் எடுத்துக்கும். கரண்ட் எடுத்து வெல்டிங் பண்ணுற பர்பஸ்க்காக வேலை செய்கிறதுக்காக. ஒரு வேளை கரண்ட் வெல்டிங் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஜெனரேட்டர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அடுத்து ஆளுங்க தங்கக்கூடிய வசதி. இப்போ இந்த வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா மேல் மாடியில் இருக்கிற ஒரு ரூம் வந்து கொடுத்துட்டாரு. ஆளுங்க தங்கி அங்கே வேலை செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அக்கமடேஷன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காஸ்டிங்ஸ். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 12.5 லட்சம் தான் கொடுத்தேன். சாரி, 12 லட்சம் தான் கொடுத்தேன். வந்தது பார்த்தீங்கன்னா 15 லட்சம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா அதிகமாக வந்துருச்சு. ஆனால் கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபைடுங்க. கஸ்டமர் வந்து ஃபுல் ஹாப்பி. ஆனால் எவ்வளோ ஒரு பட்ஜெட் காசு சேர்ந்தே வந்தாலுமே அவர் வந்து சந்தோஷப்பட்டார். ஏன்னா வேலை திருப்திகரமாக இருந்துச்சு. ஏன்னா எதையும் எதிர்பார்க்காம நம்ம வேலை செய்கிறோம். ஸோ அதனால் வந்து காஸ்டிங்ஸ் முக்கியம் இல்லை, வேலை நீட்டாக இருக்குன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.